Thandachoru_King channel நண்பர்களுக்கு அனைவரும் வணக்கம். நம்ம இப்ப எங்க இருக்கோம் பாத்தீங்கன்னா மதுரை தேர்முட்டிக்கிட்ட தான் இருக்கோம். சாமி ஊர்வலம் வரப்போகுது. அதை பாக்குறதுக்காக தான் எல்லாரும் வெயிட்டிங்க. வாங்க சாமியை பார்க்கலாம்.
நாங்கள் வந்து மதுரை ஜெயந்தபுரத்துல இருந்து வந்திருக்கோம்ன்றத விட நாங்கள் இங்கே தான் இருக்கோம். அதாவது இப்போ மதுரையில் வந்து விழா ஆரம்பிச்சு சித்திரை திருவிழா, உலக புகழ்பெற்ற சித்திரை திருவிழான்னு சொல்லக்கூடிய இது வந்து அஞ்சாவது நாள். இந்த அஞ்சாவது நாள் சிறப்பு அப்படி என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, குதிரையில வந்து மற்ற எல்லா நாள்லையும் ஒவ்வொரு வாகனத்துல அம்மனும் சொக்கநாதரும் பிரியாவிடை அம்மனும் வருவாங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தங்க குதிரையில வருவாங்க. எப்படி அழகர் தங்க குதிரையில வந்து விசேஷமா இருக்குமோ அது மாதிரி வந்து தங்க குதிரையில வருவாங்க. இது வந்து 4 மாசி வீதியில வந்து சுத்தி வராம அதிகாலையிலே அந்த இங்க வந்து ராமராஜ சாவடின்னு ஒரு மண்டபம் இருக்கு. அந்த இடத்துல அதிகாலையில வந்து அங்கிருந்து இந்த அஞ்சாவது நாள் திருவிழா சிறப்பாக செயல் நடக்கும். இது வந்து ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள போயிடும். மற்ற நாள்லாம் வந்து பாத்தீங்கன்னா 4 மாசி வீதியிலையும் சுத்தி வரும். அதுக்காக வந்து இந்த 4 மாசி வீதியில எவ்வளவு கூட்டம் இருக்குமோ அந்த கூட்டம் இந்த ஒரே இடத்துல இங்க இருக்கும். நீங்க பாத்தீங்கன்னா இந்த அலை அலையா இப்ப போய்கிட்டு இருப்பாங்க. இந்த 12 நாளும் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வாகனத்துல அம்மனும் அம்மையப்பரும் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாகனத்துல போவாங்க. இந்த அஞ்சாவது நாள்ல இந்த குதிரை வாகனம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா மனிதனா, அதாவது மனிதர்கள் வந்து ஒரு காலத்துல எப்படி ஊர் மக்களை ஒரு அரசனும் ஒரு ராணியும் எப்படி காப்பாங்களோ அந்த மாதிரி வந்து ஒரு சூழ்நிலையை எடுத்துக்காட்டுறதுக்கு தான் இந்த குதிரை வாகனம் இந்த அஞ்சாவது நாளோட சிறப்பு. இன்னும் நாங்கள் நிறைய எடுத்து சொல்லலாம். உள்ளூர் மக்களா வந்து நாங்க என்ன வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து அன்றாட அந்த விழாவை பார்த்துக்கிட்டே இருக்கோம். பார்த்துக்கிட்டே இருந்தாலும் குடும்ப ரீதியா வந்து இந்த மக்களையும் இந்த மக்களோட சார்ந்து எங்களை இந்த பாண்டிய நாட்டை இன்னும் அந்த பூஜை முடிஞ்ச இரவு போறப்ப என்ன சொல்லுவாங்கன்னா, பாண்டிய பேரரசி இந்த மாதிரி சொக்கநாதரையும் பாண்டிய பேரரசர்னு சொல்லி தான் உள்ள போய் தூங்க வைப்பாங்க. அந்த சிறப்புலாம் நாங்க போய் அன்றாடம் கலந்து அந்த ஞானப்பிரசாத பால் கொடுப்பாங்க. அதெல்லாம் சாப்பிட்டுட்டு போய் பாத்தீங்கன்னா, ஏன்னா எல்லாரும் வந்து அதில் கலந்துக்கணும்னு நான் சொல்லிக்கிட்டு இந்த விழாவில எனக்கு இந்த மாதிரி பேச இந்த உள்ளூர் மக்களோட சேர்ந்து வாய்ப்பு அளிக்கிறதுக்கு உங்க யூடியூப் சேனலுக்கு நன்றியும் மதுரை மக்கள் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால் தான். என்ன
என்ன என்ன ஐட்டங்களோ டூபல் பி பிளாட்டினிலே திறந்து பார்த்தால் தெரிந்து விடும், அள்ளி சென்றால் முடிந்து விடும்.